Hello friends, welcome to my channel. Okay, இந்த ஆண்டு 10th தமிழில் 7th உரைநடை சிற்றகல் ஒளி. இதை எழுதுனது ம.ப. சிவஞானம். இவர் வந்து எனது போராட்டம்ங்கிற நூல் எழுதியிருக்காரு. இந்த TNTET paper 1 paper 2 ரெண்டுத்துலையுமே தமிழ் வரும். பிஜிடிஆர்பியில் 10th Tamil book வரும். எல்லாம் அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும். இதோட வந்து 10th Tamil உரைநடை வந்து இதோட 3 வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து 4வது வீடியோ. இந்த வீடியோ பார்க்காதவங்க முன்னாடி இருக்கும், பார்த்துக்குங்க. 1906இல் வஉசி வந்து கப்பல் நிறுவனம் தொடங்கினார். 1906 இது வந்து கேட்பாங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. 1906 வருஷம். இது வந்து ஹிஸ்ட்ரியில் கூட வரும். ஜனவரி 26 தான் இவர் 1000 விளக்கு சால்வன் குப்பத்தில் யாருன்னா ம.ப. சிவஞானம் பிறந்தது. இவருடைய தந்தை பெயர் பொன்னுசாமி, தாயார் பெயர் சிவகாமி. இயற்பெயர் வந்து சரபையர். அம்மா வந்து அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலையெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. வந்து சின்ன பிள்ளையில அந்த அவருக்கு கேள்வி ஞானத்தால் திருபாதிரி புலியூர் ஞானிரடிகள் அவரோட சொற்பொழிவுகள்லாம் கேட்டு வளர்ந்துருப்பார். 30/9/1932 தமிழா துள்ளியடின்னு ஒரு துண்டறிக்கையை வந்து பிரசுரிக்கும் போது 6 மாதம் சிறை தண்டனை கிடச்சிது. அப்புறம் 1942 ஆகஸ்ட் 8 இந்தியாவை விட்டு வெளியேறி அப்போ வந்து கைது பண்ணாங்க. அப்போ அவர் கைது பண்ணாங்க 1942. அடுத்தது வடக்கெல்லையில் தமிழரசான் மங்காள தமிழரசு கழகத்தை ஆரம்பித்தாங்க. சென்னை திருப்பதியில் தமிழர் மாநாடெல்லாம் நடத்துனாங்க. நிறைய பேர் சேர்ந்து அதை செஞ்சுருப்பாங்க. வந்து சென்னை தமிழ்நாடு தமிழருக்கே வந்து மொழிவாரி மானியம் அந்த மாதிரிலாம் பிரிக்கும் போது தமிழர் பகுதியெலாம் தமிழர்களுக்கே வரணும்னு நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு எல்லையிலையும் போய். அப்போ வந்து இவரும் போராட்டம் பண்ணார். மொழிவாரி மானியம் அமைச்சது சர்தார் KM Panikkar. Tiruttani வரையுள்ள தமிழ் நிலங்களை வந்து மடாஸ்கார் ஆணையம் அதெல்லாம் சொன்னது. நீதிபதி வாஞ்சு ஒரு நபர் ஆணையம் வந்து முன்னாடி நிறைய பேர் இது அவங்க எங்கெங்கன்னு ஒரு ரஃப்பாக ஒரு கால்குலேஷன் போட்டிருப்பாங்க. சென்னை வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லை அது மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அதுக்காக நிறைய போராட்டம் நடந்துச்சு. அதை பற்றி தான் இந்த லெசன்ஸ்லாம் நிறையா நிறையா இருக்கும். எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்க அதை பற்றி தான் இந்த லெசன் ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லியிருப்போம், நல்லா பார்த்துங்க. 25/3/1953 நேரு வந்து ஆந்திரா தலைநகர் சென்னை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சென்னை தமிழருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து சென்னை தமிழகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்தது, உள்ளார நிறைய எவ்வளோ விஷயங்கள் நடந்தது, அதை பற்றிலாம் இதில் இந்த லெசன்ஸில் இருக்கும். 1953 54 தெற்கெல்லை பகுதியில் கேரள முடியாட்சி.
இயற்கையாகவே போர்க்குணம் கொண்டவர் நேசமணி. குமரி மாவட்ட போராட்டத்தை அவர் தான் தலைமையேற்று நடத்தினார். வந்து இளங்கோ தந்த சொத்து, தேசிய ஒருமைப்பாடு, பொது ஜெத்து, சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து வந்து ம.பொ. சிவஞானத்தை வந்து சிலம்பு செல்வர்னு சொல்லுவாங்க. சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். 1956 நவம்பர் 1 கன்னியாகுமரி தமிழ்நாட்டோட இணைஞ்சிருச்சு. 1956 நவம்பர் 1 சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் இவரோட வந்து 1906 பிறந்தார். 1995 வரைக்கும் இருந்தார். இவருக்கு வந்து சிலை எங்கெங்கெல்லாம் இருந்துச்சுன்னா திருத்தணியில், தியாகராஜ நகரில். 1952 to 54, 1972 to 78 சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. அடுத்தது விரிவானம் வந்து மங்கையராய் பிறப்பதற்கே இவங்க வந்து சில பேர் கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வரும், நல்லா பார்த்துக்கணும். இந்த நேரு வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி இசை பேரரசுன்னு சொன்னாங்க. யார் சொன்னதுன்னா நேரு இசை பேரரசி எம்.எஸ். சுப்புலட்சுமி. வந்து 10 வயதில் வந்து இசைத்தட்டுக்காக பாடினார். 17 வயசில் சென்னை மியூசிக்கல் அகாடமியில் பாடினார். காந்தி வந்து ரகுபதி ராகவ ராஜாராம் அந்த பாட்டை வந்து பாட சொல்லி மகிழ்ந்தார். 47 அக்டோபர் 2 ஹரிதும் ஹராரே சென்னை வானொலியில் பாடினாங்க. 54 தாமரை அணி விருது கிடச்சது. ஹெலன் கில்லர் வந்து பாராட்டினாங்க எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மையார். 1963 1966 1963 இங்கிலாந்துலேயும், 1966 ஐநாவிலையும் அவங்க பாடினாங்க. 1974 மகசேசே விருது கிடச்சிது. அப்புறம் இந்திய மாமணி விருது எல்லாமே இது எல்லாமே எம்.எஸ். சுப்புலட்சுமியோட கிடச்சிது. அடுத்து வந்து ராஜம் கிருஷ்ணன் வரலாற்று புதினம் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி ராஜம் கிருஷ்ணன். தூத்துக்குடி மக்களை பற்றி அவங்க எழுதினது வந்து கரிப்பு மனிதர்கள். நீலகிரி படுகர் இனத்தை பற்றி எழுதினது வந்து குறிஞ்சித்தேர். கடலோர மீனவர் பற்றி எழுதினது அளவாய்க்கரையில். உழைப்பு சுரண்டப்படுதல் சேற்றில் மனிதர்கள் வேருக்கு நீர். தீப்பெட்டி பற்றி கூட்டு குஞ்சுகள். தீப்பெட்டி பற்றி சொன்னது கூட்டு குஞ்சுகள். இதெல்லாம் எல்லாமே வந்து ஒரு மேட்சில் வரும். கடலோர மீனவர், அளவாய் கரையில், உடைப்பு சுரண்டப்படுதல், சேற்றில் மனிதர்கள், வேர்க்குன்னு. தீப்பெட்டி வந்து கூட்டு குஞ்சுகள். பெண் குழந்தை கொலை வந்து மண்ணகத்து பூந்தளிகள். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் வந்து மதுரையில் முதல் பட்டதாரி பெண். தாமரை திரு விருது கிடைச்சது. வந்து ஸ்வீடனில் வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்தில் காந்தி அமைதி விருது, ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், கணவருடன் இணைந்து பூமிதான இயக்கம், வந்து உழுபவருக்கே நில உரிமை இயக்கம். இது எல்லாமே கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பற்றி உள்ளது. அடுத்தது காந்தியடிகளும் வினோபாவிடம் பணியாற்றியவர். உங்களுடைய ஆற்றலை நீங்களே உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க முடியும் சொன்னது சின்ன பிள்ளை. அடுத்தது கடைசியாக வர சின்ன பிள்ளை வந்து களஞ்சியம் அந்த குழு ஆரம்பிச்சிருப்பாங்க.
மகளிர் சுய உதவிக்குழு மாதிரி அது. வாஜ்பாய் வந்து ஸ்ரீ சக்தி புரஸ்கார் அவார்டு வந்து அவங்க கையால் வாங்கினாங்க. தமிழக அரசு வந்து ஔவை விருது, தூர்தர்ஷன் வந்து பொதிகை விருது, அப்புறம் தாமரை திரு விருது. இவ்வளோ வந்து சின்ன பிள்ளை அவங்களுக்கு கிடைச்ச விருதுகள். இது வந்து நோட்ஸ் வந்து 7th lesson full notes friends. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. வந்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு, இப்போ எக்ஸாம் கிட்ட வர்றதுனால ஃபாஸ்ட்டாக படிக்கிறதுக்கு முதல்ல படிக்காதவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நோட்ஸோட பிடிஎஃப் வந்து டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து சேனலில் இருக்குது.